இப்போ இந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சத்து குறைபாடு. இப்போ ஒரு அமுக்கராவை எப்படியோ அதுக்கு நிகரான மூலிகை வந்து அந்த குறுந்தொட்டி அதெல்லாம் அன்னைக்கு போட்டு உழவு பண்ணினாங்க. அந்த சக்தி அவங்களுக்கு கிடைச்சது. இந்த தவறான வெளி தொடர்புகள் அல்லது சுய இன்பத்தினால சக்தியை விரயமாக்குறது, இப்படி நிறைய விஷயங்கள்னால பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆண்மை வந்து இழக்கிறாங்க. அதிகப்படியான தப்பான பழக்கத்தில் போகிறாங்க பார்த்தீங்களா. அப்படி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா சரியான உணவு முறையும் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஒரே வேகத்தில் வந்து ஒரே நேர்கோட்டில் வந்து அந்த காமம் அப்படிங்கிற நோக்கர்லேயே போய் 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 நிறைய விந்த விரயம் பண்ணிடுறாங்க. இப்போ புரோட்டா சாப்பிட்றீங்கன்னா அந்த சால்னா இன்னும் குழம்பு ஊற்றுறாங்க பார்த்தீங்களா, அதில் ஏதாவது உங்களுக்கு 10% எனர்ஜி கிடைக்கும். புரோட்டாவில் ஒன்றுமே கிடையாது. அதேமாரி தான் மற்ற ரைஸ் வகையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா உடலுக்கு தீங்கு தான் அதிகம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வயது மூப்பினால் ஆண்குறி சுருங்கி உள்வாங்கிக்கும், அல்லது சுத்தமாக ரத்த ஓட்டங்கள் இல்லாமல் சுருங்கிடும். அப்படி இருக்கிறவங்களுக்கு மீண்டும் பழைய நிலைக்கு வந்து இந்த ஆண்குறியை வெளியே தள்ளும். ஐயா எனக்கு 2 சொட்டு 3 சொட்டு தான் ட்ராப் தான் வரும் விந்து. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2-3 டீஸ்பூன் அளவுக்கு வருதுங்க ஐயா அப்படின்றவங்க இருக்காங்க.
யோகம் மீடியா நேயர்களுக்கு இந்த டேவிட்டுடைய வணக்கங்கள். நம்ம வந்து என்னத்தை பற்றி இன்றைக்கி பேச போகிறோன்னா, அதாவது இந்த காலகட்டத்தில் எல்லாருமே மறந்து போன ஒரு விஷயம், அதாவது ஆண்மையை பற்றி யாருமே வந்து அது கேரே பண்ணிக்காமல் சில உணவு முறைகள் மாற்றத்தினால, நம்ம நடந்துக்கிற நடைமுறையினால் எல்லாருக்குமே நிறைய அந்த சிக்கலுக்குள்ளே போய் மாட்டிக்கிறாங்க. அதை எப்படி ரிக்யூர் பண்ணி அதுலேருந்து வெளியே வர்றது எப்படி? அதாவது நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 100 கிலோ மூட்டையெல்லாம் தூக்குனாங்க. தூக்குற அளவுக்கு தெம்பு இருந்துச்சு எல்லாருக்குமே. காலையிலேருந்து 4:30 மணிக்கெல்லாம் போயிட்டு சேத்துல உழவு ஓட்டுவாங்க, வயல் வேலை செஞ்சாங்க, ஈவினிங் வரையும் செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு ஆள் 20 கிலோ மூட்டை 25 கிலோ மூட்டை தூக்க சொன்னால் கூட தூக்க முடியாதுல்ல. அந்தளவுக்கு ஆண்மை உடம்புல வந்து பலம் இல்லாமல் போயிடுச்சு. அந்த பலத்துக்கும் ஆண்மைக்கும் ஒரு விடிவு காலம் கிடச்சிருச்சு. அந்த விடிவு காலத்தை பற்றி தான் ஐயா கிட்ட பேச போகிறேன். இன்றைக்கி நம்ம அருகில் பார்த்தீங்கன்னா கனகராஜா வந்திருக்காரு. அவர் அந்த ஆண்மைக்கு என்ன மூலிகை வச்சிருக்காரு, அதை எப்படி கொடுத்து எல்லாரும் சரி பண்ணியிருக்காரு, அந்த விவரத்தை எல்லாமே அவர்கிட்ட கேட்கலாம். ஐயா வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன்.
கண்டிப்பாக ஐயா, இந்த ஆண்மையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா வந்து நிறைய பேர் இன்றைக்கி அதில் மாட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் நிறைய பேரை குணம் பண்ணியிருக்கீங்க.
நிச்சயமாக
ஏன்னா இந்த மீடியாவில் தெரிஞ்சது இப்போ ஒரு பல வருஷமாக தான். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் பரம்பரை பரம்பரையே செஞ்சுட்டு இருந்ததை சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் நான். நிறைய மீடியாவில் நீங்கள் பேட்டி கொடுத்துருக்கீங்க, பார்த்தேன். இப்போ நம்மளுடைய நேயர்களுக்கு அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்களேன்.
நிச்சயமாக சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் உழவு அப்படின்னு சொன்னீங்க, அந்த உழவை மேட்ச் பண்ணி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிடுறேன். இப்போ இந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சத்து குறைபாடு.
ம் ம்
அதாவது வந்து உண்ண மறந்த உணவுகள் அதைத்தான் இப்போ வந்து மருந்தாக கொடுத்து பணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உணவு உணவு. ம்.
இப்போ இந்த உழவுங்கிறத வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வயல்வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எல்லாமே செயற்கையாக யூரியா போடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தலை தாம்பு இலை இதெல்லாம் போட்டு அதை மக்க வச்சு உழவு ஓட்டுவாங்க. அதில் முக்கியமாக என்ன போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொட்டி அப்படின்ற செடி.
அது வந்து ஒரு குறுஞ்செடி. அது அந்த செடியை தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக தரிசு நிலங்களில் முளைக்கும். அந்த குறுந்தொட்டியை தான் அது கூட வேறு மரம் மட்டை எல்லாமே வெட்டி போடுவாங்க. அதில் அதிகமாக போடுறது அந்த குறுந்தொட்டி தான் போடுவாங்க. அந்த குறுந்தொட்டியை போட்டு உழவு ஓட்டும் போது என்ன பார்த்தீங்கன்னா அந்த பயிர் முளைக்கும் போதே வந்து அந்த மூலிகையோட சத்தோடையே வளரும். அப்போது அந்த பயிர் விளைஞ்சி அந்த நெல்லில் வந்து அந்த சத்து தங்கி அதை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது, நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த 100 கிலோ மூட்டையெல்லாம் அன்னைக்கு அசால்ட்டாக தூக்கினதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த குறுந்தொட்டின்றது வந்து ஒரு ஆண்மை விருத்தி மூலிகை. அது ஒரு அட்டகாசமான மூலிகை. ஒரு அமுக்கராவை எப்படியோ அதுக்கு நிகரான மூலிகை வந்து அந்த குறுந்தொட்டி. அதெல்லாம் அன்னைக்கு போட்டு உழவு பண்ணினாங்க. அந்த சக்தி அவங்களுக்கு கிடைச்சது. அன்னைக்கு 2 சம்சாரம் வச்சுருந்தாங்க. ஊருக்கு வெளியில் 4 அதாவது தெரியாமல் சம்சாரம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து அவங்களோட ஆளுமை, அது வந்து அவங்க சாப்பிட்ட உணவு. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு படி அரிசி சமைச்சு வச்சாலும் ஒரு ஆண்மகன் சாப்பிடுவார். இன்றைக்கி ஒரு 1.5 டம்ளர் அரிசியை ஒரு குக்கரில் போட்டு ஒரு ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடுது. அதனால் வந்து இன்றைக்கி எனர்ஜெட்டிக்கான உணவுங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் சாப்பிட்றாங்க. இப்போ இந்த இதனால் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேவையற்ற பழக்கம், மது பழக்கம், அந்த போதை வஸ்து பழக்கம், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த தவறான வெளி தொடர்புகள் அல்லது சுய இன்பத்தினால சக்தியை விரயமாக்குறது, இப்படி நிறைய விஷயங்கள்னால பார்த்திங்கன்னா அவங்களோட ஆண்மை வந்து இழக்கிறாங்க. அந்த நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படுது. அதற்கான மருந்து தான் நாம் தயார் பண்ணுறோம். அதுதான் இந்த மன்மத உருண்டை அப்படின்றது.
சரிங்க. இப்போ ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் நிறைய கால்ஸ் வருது. அந்த காலில் என்ன கேட்குறாங்கன்னா அவங்களுடைய சந்தேகங்கள், எனக்கு வந்துட்டு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க ஒரு 15 வயசுக்கு மேலே அந்த ஆண்மைத்தன்மை அது வரைக்கும் தெரிய போகிறதில்ல யாருக்குமே. அந்த அது வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் உடம்பு. அந்த 15 வயசுக்கு மேலே அவங்க டீனேஜ் அவங்க பசங்க வந்துட்டு பருவம் அடையிற பருவத்துக்கு அந்த இது வருதுனாக்க அந்த தெரிஞ்சதுக்கப்புறம் பசங்க என்ன பண்ணுறாங்கனாக்க, அதுக்கப்புறம் எனக்கு 26 வயசு ஆகுது, 29 வயசு ஆகுது, 34 வயசு ஆயிடுச்சு, எனக்கு அதுலேருந்து அந்த ஆண் உறுப்பு வந்து எனக்கு வளரவே இல்லைண்ணா, அப்படியே தான் இருக்குது. எனக்கு அது வந்து அதாவது நீட்டாக வரல, சின்னசாகவே இருக்குது. என்ன பண்ணுது, ஒரு 5 வயசு குழந்தைக்கு பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருக்குண்ணா. ஆனால் வந்து எனக்கு விரைப்புத்தன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மை சுத்தமாக இல்லை, ஆண் உறுப்பு இருக்கும் நல்லா, அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், ஆனால் சுத்தமாக தன்மையே இருக்காது அப்படின்றாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போ பார்த்தாலையும் வந்துட்டு நடுக்கமாக இருக்குண்ணா உடம்பு, அதனால் எனக்கு கிட்ட போகிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அது எப்படிங்க நம்மளுக்கு எப்படி அவங்களுக்கு திருப்பி அந்த மாதிரி சிறுத்து போன உறுப்பை திருப்பி நம்ம வர வைக்க முடியுமா? அதே மாதிரி இந்த இழந்து போன ஆன்ம சக்தியை அவங்களை மீட்டு கொடுக்க முடியுமா இந்த மருந்தால்?
இல்லை, கண்டிப்பாக மீட்டு தர முடியும். ஆனால் பார்த்தீங்கன்னா இயல்பாக வந்து ஏற்கனவே அந்த வாலிப வயசில் இருந்து சிறுத்து போன உறுப்பை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரலாம். ஆனால் செயற்கையாக கொண்டு வரதுங்கிறது அது சாத்தியமில்லாதது. ஓரளவுக்கு வந்து நம்ம கொண்டு வரலாம். ஓரளவுக்கு அப்படின்னாக்கா இப்போ இருக்கிறதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தை ஒரு 10-20% அளவு வித்தியாசம் கொண்டு வரலாம். அதுக்கான மூலிகைகள்லாம் நம்ம மருத்துவ முறைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகப்படியான தப்பான பழக்கத்தில் போகிறாங்க பார்த்தீங்களா?
ம் ம்
அப்படி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா சரியான உணவு முறையும் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஒரே வேகத்தில் வந்து ஒரே நேர்கோட்டில் வந்து அந்த காமம் அப்படிங்கிற நோக்கத்துலேயே போய் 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 நிறைய விந்தை விரயம் பண்ணிடுறாங்க.
ம்
அப்போ விந்து அதிகமாக லாஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக அவன் பலவீனமாகறான். இப்போ மனிதனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எச்சில், விந்து, ரத்தம் மூணும் ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயங்கள்.
ம் ம் ம்
நிறைய உமிழ் நிறைய வேஸ்ட்டு பண்ணுறாங்க. ரத்தத்தையும் எங்கேயாலும் போய் அடிபட்டு கீழே விழுந்து அதையும் வேஸ்ட்டு பண்ணிடுறாங்க. விந்தையும் ஒரு காம இச்சைங்கிற இதில் வந்து மோகத்தில் விழுந்து வேஸ்ட்டு பண்ணிடுறாங்க.
ம் ம்
நான் முக்கியமாக இவங்களுக்கெல்லாம் சிபாரிசு பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பயிர் வகைகள்.
ம் ம்
அன்றைக்கெல்லாம் மொச்சக்கொட்டை, தட்டைப்பயிறு, நரிப்பயிறு, கொள்ளு இது மாதிரிலாம் சேர்த்துனாங்க. ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நரிப்பயிறு வேறு அதோட சூரணம்லாம் கூட சில மருந்துகளில் சேர்த்துறாங்க.
ம் ம்
அப்போ இந்த பயிர் வகைகள் யாருமே சாப்பிட்றதில்ல, எல்லாமே இங்கிலீஷ் காய்கறிக்கு போயிட்டோம். அப்போது இந்த தானிய வகைகள் எல்லாத்தையுமே நாம் மறந்துட்டோம்.
மறந்துட்டோம்.
அடுத்தது fast food, chicken rice, egg rice, parotta இது மாதிரியான இதுக்கு போயிட்டோம்.
ம் பீஸா, பர்கர் அண்ணன்லாம் நிறைய சாப்பிடுவார்.
பீஸா, பர்கர்னு போயிட்டோம். ஆமாம், அப்போது அதிலலாம் நமக்கு எனர்ஜியே கிடையாது. இப்போ புரோட்டா சாப்பிட்றீங்கன்னா அந்த சால்னான்னு குழம்பு ஊற்றுறாங்க பார்த்தீங்களா, அதில் ஏதாவது உங்களுக்கு 10% எனர்ஜி கிடைக்கும். புரோட்டாவில் ஒன்றுமே கிடையாது. அதேமாரி தான் மற்ற ரைஸ் வகையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா உடலுக்கு தீங்கு தான் அதிகம். அதனால் நல்ல இயற்கையாக வீட்டில் சமைச்ச சாப்பாடு, காய்கறிகள் நிறைய எடுத்துக்கணும். வாரத்துக்கு 2 முறை ஏதாவது பயிர் வகைகள் எடுத்துக்கணும். ஒன்றா சுண்டல் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், அல்லது சாம்பாரில் போட்டு சாப்பிடலாம். இது மாதிரி முதல்ல வந்து இந்த பயிர் வகைகளை சேர்த்தணும். அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரச்சனை வராது. வந்ததுனாலும் அது ஈடு கட்டிக்கும்.
ஈடு கட்டிக்கும்.
ம்
சரிங்க. இப்போ ஐயா பார்த்தீங்கன்னா எங்கிட்ட அந்த மன்மத உருண்டையை கொடுத்துருக்காரு. இது வந்துட்டு ஐயா இதில் என்னென்ன மூலிகைகள் சரி, ஏன்னா ஒரு சிலர் கேட்பாங்க, இதை சாப்பிடும்போது எனக்கு பக்க விளைவுகள் வருமா, சைடு எஃபெக்ட் வருமானு கேட்பாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே அந்த பிரச்சனையில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இதை சாப்பிடும்போது நம்மளுக்கு திரும்ப ஏதாவது நரம்பு தளர்ச்சி அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு சுத்தமாக இல்லாமல் போயிருமான்னு சந்தேகம்லாம் நிறைய வரும் அவங்களுக்கு.
நிச்சயமாக
இதில் என்னென்ன மூலிகை கலந்துருக்கு, இதெல்லாம் சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்றத சொல்லுங்கள்.
இதுதான் மன்மத உருண்டை அப்படின்றது. 1% அளவுக்கு கூட சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறது இதில் கிடையாது.
ம் ம்
ஏன்னா இயற்கையாக இது வந்து இலை, தழை, வேறு, பட்டை, கொட்டை இது மாதிரியான விஷயத்தில் தான் நாம் பண்ணுறோம். முக்கியமாக விதை ஐட்டங்கள் தான் நாம் இதில் சேர்த்துறோம்.
ம் ம்
அரச விதை, ஆல விதை, நீர்முள்ளி, அதே மாதிரி முருங்கை விதை, முருங்கை பிசுன்னு, இது மாதிரியான வகைகள் தான் நாம் வந்து இதில் சேர்த்துறோம். இதில் முக்கியமான ஒரு ஸ்பெஷல் மாஸ்டர் பீஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா செங்குமரி அப்படின்னு சொல்லக்கூடிய சோற்று கற்றாழை.
ம் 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 ஓ ஓ ஓ அந்த சிவப்பு கலரில் வருமே கத்தாழை, சிவப்பு கத்தாழை.
ஆமாம், கற்றாழை.
ஆமாம் ஆமாம்.
அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட தண்டு, வேர் தண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தண்டை நாங்கள் நறுக்கிடுவோம்.
ம் ம்
நறுக்கி அதை வந்து அடுப்பில் வந்து காட்டி வாட்டி அதை இடித்து சாறு பிழிவோம்.
ம் ம்
அந்த சாறு தான் வந்து இதில் நாங்கள் மிக்ஸ் பண்ணுறோம். இந்த செங்குமரியை கலெக்ட் பண்ணுறதுக்குன்னே நாங்கள் ஒரு டீம் வச்சுருக்கோம்.
ம்
அதாவது மலைப்பகுதியில் போய் சேகரிச்சுட்டு வரதுக்குன்னே ஒரு டீம் வச்சுருக்கோம். அதுதான் இதில் வந்து ஒரு master piece.
Very good, very good.
ஆமாம், இதெல்லாம் சேர்த்து நம்ம செய்யும்போது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு விந்தணுக்கள் அதாவது விந்தணுக்கள் அதிகமாக பெருகும், விந்து உற்பத்தி அதிகரிக்கும், நீர்த்து போன விந்து கட்டும், ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை சாப்பிட்டுறதுக்கு முன்னாடி ஐயா எனக்கு 2 சொட்டு 3 சொட்டு தான் ட்ராப் தான் வரும் விந்து, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2-3 டீஸ்பூன் அளவுக்கு வருதுங்க ஐயா அப்படின்றவங்க இருக்காங்க.
ம் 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 ம். அடி அடி அடி. ம்
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கும், அப்போ பார்த்தீங்கன்னா கோந்து மாதிரி அப்படியே பிசுன் மாதிரி வருதுங்க ஐயா அப்படின்றாங்க.
ம் ம்
அதேமாரி ஒரு சிலர் வந்து ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தோம், இதை நாங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு இதில் வந்து எங்களோட அணுக்கள் எண்ணிக்கை பெருகி இப்போ குழந்தை பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத அதுக்கான ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்குது.
ம் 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 ம்
அது மாதிரிலாம் வச்சுருக்கோம். இதுதான் இந்த மன்மதை உருண்டை அப்படின்றது.
ம். சரிங்க. இப்போ ஒரு சிலர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, எனக்கு கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கும்போது நல்லா இருந்தேன் நான். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணும்போது 2 வருஷம் 3 வருஷம் ட்ரை பண்ணி பார்த்தோம், முடியல. ஆனால் இப்போ சுத்தமாகவே முடிய மாட்டேங்குது, தாமத்தியமே வச்சுக்க முடியல என்னால் அப்படின்னு சொல்லி 10 வருஷம் ஆகி போச்சு, 12 வருஷம் ஆகுது, எனக்கு 7 வருஷம் ஆகுதுன்னு நிறைய பேர் அந்த மாதிரி அந்த அதாவது பார்த்தீங்கன்னா வயசு பசங்க சொல்கிறது ஒரு 25% 30%னா இந்த ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க பார்த்தா 70% மேலே இருக்காங்க. அந்த மாதிரி போய் மாட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து கொடுத்தா சரியாகுமா? ஏன்னா ஃபஸ்ட்டு குழந்தை ரெடி பண்ணிவிட்டு ரெண்டாவது ரெடி பண்ணுறதுக்காக.
கண்டிப்பாக சரியாகும்.
ம் ம்
ஃபஸ்ட்டு இது எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிடுறேன். காலையிலையும் சாயந்தரமும் உணவுக்கு 1 மணி நேரம் முன்னாடி இதை மிட்டாய் மாதிரி வாயில் வச்சுக்கணும்.
ம் ம் ம்
இது கரையிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்.
ம்
கரைய கரைய உமிழ்நீரோட ஒன்றா எச்சில மட்டும் நாம் விழுங்கணும். அப்படி பண்ணும்போது நமக்கு தேவையான எனர்ஜி, அதாவது தாது பலம் குறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த தாது பலத்தை வந்து இது அதிகரிக்க செய்யுது.
ம்
ஏற்கனவே நான் முன்ன சொன்ன மாதிரி அணுக்களோட எண்ணிக்கை கூடுது, நீர் தவிந்து கட்டுது. இது மாதிரியான வேலைகளை எல்லாமே இந்த உருண்டை செய்யுது. இதை சாப்பிடும்போது புளிப்பு சேர்த்தக்கூடாது, பிராய்லர் கறிக்கோழி சாப்பிடக்கூடாது.
ம்.
இது ரெண்டும் ஆகாது. மீதி எல்லா ஆகாரங்களும் எடுத்துக்கலாம்.
பத்தி முறையும் ஐயா சொல்லிட்டாரு. ஐயா, அந்த ஆண் உறுப்பு வளராதது ஏதாவது ஆயில், ஏதாவது மன்மத ஆயில் அந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்க?
நிச்சயமாக இருக்குது, இது இல்லாமல் இல்லை.
ம். அது ஏன்னா அது எல்லா வீடியோலையும் காமிச்சிட்டீங்க, அதனால் இதுலேயும் கேட்டுறேன்.
மன்மத உருண்டை மன்மத ஆயில் இல்லாமல் ஆமாம் நிச்சயமாக இருக்குது.
ஏன்னா அது ஒரு முக்கியமான பொருளாக இருக்குது, அதனால அதை கேட்டேன்.
ஆமாம், இந்த மன்மத ஆயில் இதை பார்த்தீங்க அப்படின்னா மேல்பூச்சி தைலம் காலையில் சாயந்தரம் 2 நேரமும் குளிச்சுட்டு தேவையான அளவுக்கு அப்ளை பண்ணி மேலேருந்து கீழே ஒரு 10 முறை உருவி விடணும்.
ம் ம்
மசாஜ் பண்ணுற மாதிரி மேலேருந்து கீழே இழுத்து விடணும்.
ம்
அப்படி பண்ணும்போது இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிலருக்கு பார்த்தீங்கன்னா வயது மூப்பினால் ஆண்குறி சுருங்கி உள்வாங்கிக்கும், அல்லது சுத்தமாக ரத்த ஓட்டங்கள் இல்லாமல் சுருங்கிடும்.
ம் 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 ம்
அப்படி இருக்கிறவங்களுக்கு மீண்டும் பழைய நிலைக்கு வந்து இந்த ஆண்குறியை வெளியே தள்ளும், இந்த வேலையை செய்யும்.
ம் ம்
அடுத்தது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிலருக்கு விரைப்புத்தன்மை ஆனாலும் கெட்டித்தன்மை இருக்காது, பஞ்சு மாதிரி இருக்கும், வளைச்சா வளையும்.
ம் ம் ம்.
இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஆணுறுப்பை இரும்பை போல் ஒரு, அதாவது கையில் பிடிக்கும்போதே ஒரு மரக்குச்சியை பிடிக்கிற மாதிரி இரும்பு மாதிரி அந்த மாதிரி பலம் இருக்கும்.
ஓ ம்
ரத்த ஓட்டத்தை சீராக்குது. அது மாதிரியான வேலைகளெல்லாம் இந்த மன்மத ஆயில் செய்யுது. அதிகமாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு மன்மத ஆயில் மன்மத உருண்டை ரெண்டும் சேர்த்து தான் நான் கொடுக்குறேன்.
ம் ம்
அல்ல குழந்தை பேருக்காகவோ அல்லது வந்து இந்த விந்து முந்துதலுக்காகவோ சாப்பிட்றவங்களுக்கு உருண்டை மட்டும் கொடுக்குறேன்.
ம்.
யாருக்கு கொடுத்தாலும் மருந்து அப்படின்றது பார்த்திங்கன்னா 15 நாள் தான்,
ஓ ஓ ஓ.
அதுதான் மருந்து.
ம்
இந்த 15 நாளைக்குள்ளேயே ரிசல்ட் வந்துடும். சிலர் பார்த்தீங்கன்னா 5 நாள் 6 நாளைக்குள்ளேயே ஐயா பரவாயில்லைங்க ஐயா சூப்பராக வேலை செய்யுது, இந்த மருந்தெல்லாம் இவ்வளோ நாள் எங்கெங்கேயா வச்சுருந்தீங்க, இதெல்லாம் எங்களுக்கு இதுக்கு முன்னாடி கிடைக்கலையே அப்படின்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. நாள்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்க, அதாவது வந்து நாள்பட்ட நோய்களுக்கு வந்து மருந்து எடுத்துக்கிறவங்க, அல்லது மனம் சார்ந்த குழப்பத்தில் இருக்கிறவங்க, சர்க்கரை நோய்க்கு நீண்ட காலமாக மருந்து எடுத்துக்கிறவங்களுக்கு ரிசல்ட் வரதுக்கு லேட் ஆகும்.
ஆ ஆ
அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் அல்லது அவங்கள நேரில் வரவழைச்சி அவங்களுக்கு சில கன்சல்டிங் பண்ணி பட்டதாரி மருத்துவர்கள் நம்ம கூட இருக்காங்க, அவங்கள வச்சு ஆலோசனை பண்ணி அவங்களுக்கு சில உணவு முறைகளை மாற்றி சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம்.
ஆ
அப்படி சாப்பிடும்போது அவங்களுக்கும் 100% இது ரிசல்ட் வருது. இது வரைக்கும் சாப்பிட்டு யாரும் எனக்கு இது சரியில்லை, என்னை ஏமாற்றிட்டீங்க அப்படின்னு யாரும் சொன்னதில்லை.
அப்படின்னு யாரும் சொன்னதில்லை.
ஆமாம்
சரிங்கய்யா. பார்த்தீங்கன்னா ஐயா சாதாரண விஷயத்த சாதாரண விஷயமா முடிச்சிட்டார் அவர். அவர் என்ன சொல்கிறார், முதல்ல உணவு முறையை மாற்றுங்கன்னு சொல்கிறாரு. அந்த காலத்தில் நம்மளுக்கு அதை சொன்னேன், வயல் வெளிக்கு போனாக்க நம்ம அந்த காலத்தில் யூரியாவெல்லாம் போட்டு யாரும் சாப்பாடு செய்யலை. நம்மளுக்கு அந்த யூரியா போட்ட சாப்பாடு யாரும் சாப்பிடல. அந்த காலத்தில் வந்து வெறும் நார்மலாக விளைஞ்ச அரிசி வகைகளும் தானிய வகைகளும் எடுத்து நம்ம மூலிகை செஞ்ச மூலிகையோடு அந்த மூலிகை அந்த எஃபெக்டோடு சேர்ந்து சாப்பிட்டோம். ஆனால் இப்போ யாரும் அந்த மாதிரி சாப்பிட்றதில்ல. உணவு முறையில் மாறினதுனால நம்ம உடம்பு முறையே மாறிடுச்சு, அதாவது மாற்றிக்கிச்சு அதே. அதனால் இந்த மன்மத உருண்டையும் மன்மத ஆயிலும் நல்ல ஒரு மெடிசனாக, நல்ல ஒரு மூலிகை பொருளாக நம்மளுக்கு. அதான் நம்ம சொல்லிட்டாரு, மருந்து 15 நாள் தான். அது உணவு எப்படி, அதாவது சொந்தக்காரன் வந்தாக்க 3 நாள் விருந்து அந்த மாதிரி சொல்கிறாரு ஐயா.
ஆமாம்.
சரிங்களா? அது மாதிரி இது 15 நாள் எடுத்தால் போதுன்றாரு, அதுக்கு மேலே வேண்டாம்னு சொல்கிறார். நிறைய பேர் குணம் பண்ணியிருக்காரு. அந்த ஃபீட்பேக்கெல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வேணால் வந்து இந்த சேனலில் போய் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. மீண்டும் இன்னொரு தகவலோட ஐயாவோட சேர்ந்து சந்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
நன்றி.